Chennai மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினர் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மானியம் வழங்கும் திட்டத்தினையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினர் சுயதொழில் தொடங்குவதற்கு மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மானியம் வழங்கும் திட்டத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், ஊரக வளர்ச்சி மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் பங்கேற்றிருக்கின்றனர். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றனர். சென்னை கலைவாணர் அரங்கில் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினர் சுயதொழில் தொடங்குவதற்கு மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மானியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.